நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தீபா எங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லி நைட் ஃபுல்லாக தூங்காமல் தீபாவை பற்றியே யோசிச்சுட்டு இருந்த கார்த்திக்கு சீக்கிரமே வந்து தீபா கிடைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்து வந்திருக்கு. ஏன்னா தீபா மேலே அவ்வளோ லவ் வச்சுருக்காங்க கார்த்திக். ஸோ நைட் ஃபுல்லாக அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கீதா வந்து கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட, தீபாவை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அவங்கள பிரிஞ்சு நான் இருந்ததே இல்லை, அவங்களுக்கு நான் அவ்வளோ பிடிக்கும். இப்போது அவங்க இந்த வீட்டில் இல்லாதது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி கார்த்திக் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் அவங்க ஃப்ரெண்டு வந்து போலீஸ் சரவணன் கூட்டிக்கிட்டு தீபாவை தேடி கிளம்புறாங்க. அப்போது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தீபாவை யாரோ ஒருத்தங்க, ஒரு லேடி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கொண்டு போய் அவங்களுக்கு நாட்டு வைத்தியம் பண்ணி அவங்கள வந்து ஓரளவுக்கு காப்பாற்றி வீட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டரை வர சொல்லி இவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு மருத்துவமனையில் அவங்கள அட்மிட் பண்ண சொல்லிடுறாங்க. அவங்க ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா தீபாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போது கார்த்திக்கும் சரவணனும் பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்கில் போய் காரை நிற்கிது, அந்த ஆட்டோவும் அங்கே தான் நிற்கிது. அப்போது ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே அந்த இடத்துல பார்த்துப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ தீபா உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டும்போது நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. சீக்கிரமே கார்த்திக் வந்து நம்ம தீபாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. சீக்கிரமே கண்டிப்பாக கார்த்திக் கண்டுபிடிப்பார். ஆனால் எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஒருவேளை அந்த டிராஃபிக்லேயே கார்த்திக் வந்து அந்த தீபாவை கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அவங்களுக்கு அடிப்பட்ட, அதாவது அந்த மலையிலேருந்து விழுந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு காணோம். ஸோ அப்போது ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். யாராவது அவங்கள காப்பாற்றி ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலாக வந்து தேட ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இப்படி தான் தீபாவை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம வெயிட் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.